உள்ள தளவுலலாம் இன்னைக்கு யாரும் பண்டிகையை கொண்டாடலையா, சும்மா ஒரு செல்ஃபிக்காகவும் ஒரு ரீல்ஸுக்காகவும் தான் கொண்டாடுறோம் அப்படின்னு பேசுறதுக்கு ஒரு 3 பேர். அவங்கள பார்த்தாலே தெரியுது, இன்ஸ்டாகிராம்லேயே தான் குடும்பம் நடத்துகிறாங்க. நான் அனிதாக்காவை சொல்லலை.
இங்க யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையங்கிற மாதிரி, யாரா அந்த பூமர் அங்கிள், யாரா அந்த பூமர் அங்கிள் பார்த்துட்டு இருந்தேன், எங்க அண்ணன் தான் அந்த பூமர் அங்கிள்னு எனக்கு இன்னைக்கு தான் யா தெரிஞ்சுது.
இந்த மணப்பாறை மறுபடி காலகட்டத்தில் அந்த அங்கிளை தான், அந்த சீர் கொண்டு வந்தார்ல, கஷ்டப்பட்டு மொய் கொண்டு வந்தார்ல, அந்த அங்கிளை தான் அக்கா பூமர் அங்கிள்னு சொல்லுவாங்க.
அண்ணன் சொன்னார், ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார், இந்த தாய்மாமன் சீர் சுமந்து வாராண்டி அதெல்லாம் ஒரு காலம், இன்னைக்கு அப்படியெல்லாம் இல்லை, அவங்கள தான் நீங்கள் அதே தாய்மாமனை தான் பூமர் என்று சொல்கிறீர்கள் அப்படின்னு எங்களை சொன்னார். நான் சொல்கிறேன், எங்களுடைய இந்த எமோஷனை நீங்கள் எக்ஸிபிஷன் என்று சொல்வது கூட எங்களை நீங்கள் கிரிஞ்சு கிரிஞ்சு கிரிஞ்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, அதுதான் இல்லைன்னு நாங்கள் சொல்கிறோம்.
நடுவர்களே, எதிரணியினர் பேசினதை கேட்கும்போது எனக்கு ஒன்னே ஒன்று தான் தோணுச்சு. கேட்குறவன் கேன பயலா இருந்தா சுட்டி டிவியில் சிந்து சமவெளி படம் ஓடுதுன்னு சொல்லுவாங்களாம்.
நீங்க கேனப்பையன் என்ன சொல்லலையே.
விக்னேஷ் அண்ணனை சொல்லவே வேண்டாம். அவர் வந்து நின்னோன்னையுமே இப்படின்னாரு. பயந்த பயப்பிள்ளைக நந்தினி மிரட்டுற மாதிரி அவரும் மிரட்டி blacksheep சேனலில் போட்டுருவாருன்னு எல்லாரும் எந்திரிச்சு நின்று கையை தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஒரு காலத்தில் காசு பணம் இல்லைனா கூட கையில் என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு ட்ரெஸ் எடுத்து சொந்த பந்தங்கள்லாம் அழைச்சி சாமிக்கு படைச்சு கும்பிட்டு அவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு எப்படி தெரியுமா, காலையில் ஒரு ட்ரெஸ், மார்னிங் ட்ரெடிஷ்னல் லுக், அதுக்கு ethnic wear, afternoon casual look, jeans and tops, evening party look, gown ஜிகு ஜிகு ஜிகுன்னு இப்படி தான் உன்னை கொண்டாடுறாங்க.
O, Aha, ம்.
நான் போனேன், ஒரு பட்டு புடவை எடுத்தால் 10 பட்டு புடவை இலவசம் இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தாங்க. உடனே அந்த கடைக்கு போனேன், பார்த்தா அந்த ஒரு பட்டு புடவை 50,000 ரூபாய்க்கு எடுக்கணுமா, அப்போ தான் அந்த 10ஐயும் கொடுப்பாங்களாம். இஎம்ஐ ஆப்ஷன் அவைலபிள் வேற. ஒவ்வொருத்தனுக்கு அது 5 மாசம் சம்பளம். இதில் இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருந்தால் அடுத்த தீபாவளியே வந்துடாதா?
50,000 ரூபா பட்டு புடவைக்கு 10 புடவை ஃப்ரீயா, இவங்களுக்கு கொலாப்ல கொடுத்துருக்காங்க, அதுக்கு அந்த 10 புடவை ஃப்ரீயாக கேட்டிருக்காங்க.
பண்டிகைங்கிறது என்ன தெரியுங்களா? உறவுகளின் இணைப்பு, மனதின் மகிழ்ச்சி, மரபின் தொடர்ச்சி. இப்படி இருந்ததுன்னா நாங்க ரசிக்கிறோம். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா? அழகு காட்சி சாலையாக மாறிவிட்டதுங்க.
போட்டி மனப்பான்மையோடு இருக்கு. ஆனா நீங்க இந்த பண்டிகையை எங்க வீட்டு மகராசி, என் மனைவி, எங்க அம்மா கோலம் போட்டாங்கன்னா தெருவடிச்சு கோலம் போடுவாங்க. ரெண்டு பக்கத்து வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு இடைவெளியே இருக்காது. கோலத்தை போட்டு சாணியை வச்சு அது மேல பூசணி பூவை வச்சு போட்டோவே எடுக்காம 10 தடவுக்கு காட்டினாங்க. ஆனா எங்க வீட்டு மகாராணி என்ன பண்ணா தெரியுங்களா? ஒரே ஒரு பூசணி பூவை போட்டு 100 போட்டோ எடுத்து ரீல்ஸ்லையும் ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் போட்டு, அது மாதிரி மகராசி கோலம் போட்டால மகராசி என்ன எழுதியிருக்கா தெரியுங்களா? கீழே இதுதான் பூசணி பூ கோலம்னு எழுதி வச்சிருக்கிறா. இதுதான் உங்களுடைய எமோஷனுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய வித்து.
உனக்கு என்னப்பா பிரச்சனை? கொலா போட்டு புதிய உடை போடக்கூடிய இளைஞர்களை மட்டும்தாம்மா உங்களுக்கு தெரியுது. நடுவர்களே, காதலும் வீரமும் தானே தமிழர்களுடைய அடையாளம்.
ஆமா.
அங்க பாருங்க, கொம்பன். இந்த கொம்பனை அடக்க இளைஞர்கள் இருக்கிறார்கள். எங்கள் இளைஞனை அடக்க எந்த கொம்பனாலும் முடியாது என்று
ஜல்லிக்கட்டே தடைப்பட்ட போது எல்லாம் எங்கள் இளைஞர்கள் ஃபோனில் இருக்கான் ஃபோனில் இருக்கான் தானே கதறிட்டு போயிருக்கீங்க. என் பண்பாட்டுக்கு ஒரு இழுக்கு வந்த போது, என் தமிழ் பாரம்பரியத்துக்கு ஒரு இழுக்கு வந்த போது, மெரினாவில் திரண்டு இன்னைக்கு உலக அரங்கில் ஒரு போராட்டம் பேசப்படுகிறது, ஜல்லிக்கட்டு போராட்டம். உணர்வின் வெளிப்பாடு அது ஒரு நாளும் உங்களுடைய காட்சிக்குள் அடங்காது, அதை மறந்து விடாதீர்கள்.
நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சோடனே ஒரு 200 பேர் ஜல்லிக்கட்டுக்கு போனோம். ஒருத்தன் கூட ஸ்டேட்டஸ் போடாம வெறும் இமோஷனுக்காக போனவங்க அங்கே ஒருத்தன் கூட கிடையாது. எல்லாமே போயிட்டு ஸ்டேட்டஸ் தான் போட்டாங்க. ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஏங்க நான் ட்ரெயினில் வழி ஏற்றி விட வந்தவங்க என்னை ட்ரெயின்குள்ளே ஏற்றிட்டாங்கன்னு, அந்த மாதிரி வேடிக்கை பார்க்க போனவங்களாம் சேர்த்து ட்ரெண்டாக்கி விட்டாங்க நடுவர் அவர்களே.
சல்லிக்கட்டிலே வாடி வாசலிலே அந்த துள்ளி வருகின்ற காளையை அடக்கும் பொழுது எங்க இளைஞர்களுக்கு வரும் பாருங்க ஒரு எமோஷன். அதுக்கு பேர் தான் வீரம். இந்த பையன் காளையை அடக்கிறத பார்த்தவனே அவன் ஆளுக்கு அங்க வரும் பாருங்க ஒரு எமோஷன்.
மாட்டை அடக்கிறதுக்கு இவன் உள்ள போனான், அவன் மனசை அடக்கிறதுக்கு ஒரு புள்ள பின்னாடியே போறாளே.
ஜல்லிக்கட்டுக்கு போனவர்கள் எதற்கு போனார்கள்? ஸ்டேட்டஸ் வைத்தார்கள். ஆமாம், நான் எதையுமே மறுக்கலைங்க, நீங்கள் சொல்கிறத அதை நான் அப்படியே ஏற்றுக்கிறேன். ஜல்லிக்கட்டுக்கு போனவங்க ஸ்டேட்டஸ் வச்சதுனால தான் 10 100 ஆச்சு, 100 1000 ஆச்சு, 1000 லட்சம் ஆச்சு, அது வரலாறா இன்னைக்கு நிற்கிது.
சபாஸ் சபாஸ் சபாஸ்.
தீபாவளிக்கு எமோஷனலோட எங்க அம்மா பலகாரம் சுட்டா வீடு முழக்க புகை படலமாக இருந்தது. அதிர்சத்திலிருந்து ஒரு புகை வரும், முறுக்கிலிருந்து ஒரு புகை வரும், இட்லியிலிருந்து ஒரு புகை வரும். அன்னைக்கு புகைப்படலங்களாக இருந்தது, எமோஷனல் இருந்தது. இன்னைக்கெல்லாம் புகைப்படமாக இருக்கிறது. அதனாலதான் எங்க கிட்ட அந்த எமோஷனல் இல்லைங்கிறத நாங்க சொல்ல வந்திருக்கிறோம். எக்ஸிபிஷனா தானே இருக்கு. ஏயா ஒரு இட்லி சுட்டதையா நீங்க ரீல்ஸ்ல போட்டு 10,000 லைக் வாங்குவீங்க? நந்தினி இட்லி சுட்டு லைக் வாங்கினதை கூட நான் தப்பா சொல்லல. ஆனா உலகத்திலேயே முதன் முதல்ல இட்லியை கட்டமா சுட்ட ஒரே ஆளு எங்க சிங்கப்பெண் நந்தினி தான்.
இன்னைக்கு என்ன அண்ணன் என்ன சொன்னாங்க, ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. எங்களுக்கு வந்து அம்மா பாட்டே அன்னைக்கு தான் தெரியும்னு சொன்னாங்க. அண்ணா நீங்கள் பார்த்த பிள்ளைங்க வேணால் அப்படி இருக்கலாம், ஆனால் எங்கள் பிள்ளைங்க அப்படி கிடையாது.
உங்க பழக்க வழக்கம் சரியில்லைண்ணே.
ஆ சரி, இல்லை ஆளை மாற்றுங்க நீங்கள்.
நான் விக்கி அண்ணே பாலா அண்ணே பழக்க வழக்கத்தை பத்தி சொல்லவே இல்லை.
ஸ்டேட்டஸ் வைக்கிறத பற்றி 3 பேருமே இங்கே பாருங்க, அது அவ்வளோ ஈஸி இல்லை. கணேசன், நீங்கள் ரொம்ப எழுச்சியாக பேசுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் வந்து எரிச்சலில் பேசியிருக்கீங்க, வைத்தறிச்சலில் பேசியிருக்கீங்க. இதை போட்டால் 10,000 லைக் வருது, அதை போட்டால் 10,000 லைக் வருது. சார் 10,000 லைக் வாங்குறது சாதாரணமான விஷயம் நினச்சிட்டு இருக்கீங்களா சார்? போட்டு பாருங்களேன் ஒரு ஃபோட்டோவை. இங்கே இருக்க ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அதில் நம்ம ஒரு 5-6 பேர் கூட இருந்தாலும் நம்ம நல்லா தெரியணும், நமக்கு சொட்டை தெரியக்கூடாது, தொப்பை தெரியக்கூடாது, நம்ம குட்டையாக தெரியக்கூடாது, நெட்டையாக தெரியக்கூடாது, கருப்பாக தெரியக்கூடாது, பளீர்னு வெள்ளையாக தெரியக்கூடாது. இப்போ இப்படி ஒரு ஃபோட்டோவை நம்ம எடுத்த 34 ஃபோட்டோவில் ஒரு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணணும். அப்புறம் ட்ரெண்டிங்கான கீவேர்டு என்னன்னு போய் தேடணும். அதில் இவன் ஒன்று சொல்லுவான், அவன் ஒன்று சொல்லுவான், எல்லாத்தையும் தாண்டி இன்ஸ்டாகிராம்காரன் 5 தான் போடணும்பா. இப்போ அந்த ஹேஷ்டேகை போட்டு முடிச்சு அதுக்கப்புறம் ஒரு பாட்டு தேடுவோம். அந்த பாட்டு ஹிட்டாகவும் இருக்கணும், ட்ரெண்டாகவும் இருக்கணும், எவனும் யூஸ் பண்ணாததாகவும் இருக்கணும், புதுசாகவும் இருக்கணும். எப்படி முடியும்?
எந்த பண்டிகை வேணா வரட்டுங்க, அண்ணன் அந்த சீரு கொண்டு வந்து அந்த பிள்ளைக்கு தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ கொடுக்கும் பொழுது ஏற்படுகின்ற எமோஷன் இருக்குது பாருங்க. 1 லட்சம் போட்டு என் வீட்டுக்காரர் எனக்கு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்தா கூட எனக்கு மகிழ்ச்சி வராதுங்க. எங்க அண்ணன் 300 ரூபாய்க்கு ஒரு காட்டன் புடவை வாங்கிட்டு வந்து அப்ப என் வீட்டுக்காரர் என்ன பார்த்து சொல்லுவாரு, சில பெண்களுக்கு புடவை கட்டினா தான் அழகா இருக்கும், நீ கட்டுறதுனால தான் அந்த புடவையே அழகா இருக்குது.
அக்கா கட்டியிருக்க சேலையை பற்றி ஹஸ்பண்ட் சொன்னோன்னே அவங்களுக்கு கேட்ராக்ட் ஏதோ பிரச்சனை போல கண்ணில் அப்படின்னு அவங்களோட ப்ரொஃபைலில் போய் பாருங்க. இவங்க ஒரு புடவையை கட்டி நல்லா இருக்குன்னு சொல்றது மட்டும் இல்லாமல் வீடியோ எடுத்துட்டு இருக்கா அவர்கிட்ட, எப்படி இருக்கு பிரபா அப்படி.
பொங்கலுக்கு 4 நாள் லீவுன்னு சொல்லும் போது அம்மாவை பார்க்க போறேங்கும் போது வரும் பாரியா ஒரு எமோஷனு. ஏன் தெரியுமா அம்மாவை பார்க்கும்போது எமோஷன் வருது? பூமியில் தாங்கும் முன்னே வயிற்றில் தாங்கியவள் அம்மா என்று சொன்னால் உயர்தக உயர் ரக உணவகம் தராத மகிழ்ச்சியை பண்டிகையில் அம்மாவை பார்க்கும் பொழுது அவள் உருட்டி தருகின்ற உருண்டை சோறு தருகிறதே, அதில் ஒரு இன்பம் இருக்கிறது இல்லையா?
அம்மா அப்பா பற்றிலாம் பேசினாங்க. ஒரு அழகான கவிதை ஒன்று இருக்குது நடுவர்களே. இப்போ எல்லா ஹாப்பி மதர்ஸ் டே வந்தால் போதும், உடனே ஸ்டேட்டஸ் மாறிடும். அம்மா பாருங்க, அம்மா அப்பா இவ்வளோ அம்மா பாட்டு இருக்குன்னு நமக்கு அன்றைக்கி தான் தெரியவே செய்யும். தமிழ் சினிமாவில் இவ்வளோ அம்மா பாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அவ்வளோ அம்மா பாட்டே வச்சிருவாங்க. அந்த கவிஞன் எழுதுறான், ரொம்ப அழகாக எழுதுறான். பெற்றோர்களை தினம் தினம் கொண்டாடுங்கள், வருடத்திற்கு ஒரு முறை கொண்டாட அவர்கள் பண்டிகைகள் அல்ல அப்படின்னு சொல்லி.
ஆஹா,
மேம் சொன்னாங்க, அப்படியே வந்து வெளியூர்ல வேலை செய்யற பையனும் வெளியூர்ல கட்டி கொடுத்த பொண்ணும் பொங்கலுக்கு வீட்டுக்கு வரும்போது அந்த தாய்க்கு ஒரு சந்தோஷம் இருக்குமேன்னு அவங்க அதுக்காகலாம் வீட்டுக்கு வரல. அப்பதான் அம்மா சொத்தை கரெக்டாக பிரிச்சு எழுதி கொடுப்பாங்க. வரலன்னா மதிக்க மாட்டாங்க.
அவங்க வெளிநாட்டுல இருந்து வர்றதே அதுக்குத்தானே.
இப்போ ஆன்ட்டி வந்து ஒரு குட்டி பாட்டு பாடணும். நான் ஆன்ட்டி ஃபர்ஸ்ட் லைன் பாடுவோம், நீங்கள் செகண்ட் லைன் பாடணும். ஓகேவா? ஓகேவா? ம்.
உலகத்திலேயே மேடையிலேயே தன்னை ஆன்டி என்று ஒத்துக்கொண்ட
ஓகே, பாடுற நடுவர்களே, நான் ஒரு லைன், நீங்கள் அடுத்த லைன். ஓகேவா? ஜித்து ஜில்லாடி, ஏ ரஞ்சிதமே, நான் ரெடி தான் வரவா, என் மூச்சவ பேச்சவ.
ஒரு பாட்டு அந்த எமோஷனுக்குள்ள நம்மளை கொண்டு போயிடும். தீபாவளி தீபாவளி, எங்களுக்கும் இதை பண்ண தெரியும், வேணாம் ஆண்டி.
உலகத்துல தலை சிறந்த வலி நிவாரணி என்ன தெரியுமா? தட்டு நிறைய பிரியாணி தாங்க அந்த வலி நிவாரணின்னு சொன்னா.
நடுவர்களே, மேம் சொன்னாங்க ரம்ஜானுங்கிறதுக்கு ஈகை திருநாள் அப்படின்னு ஒரு பேரு.
சபாஷ்.
ரம்ஜான் ஏன் கொண்டாடுறோம்? மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாளாக கொண்டாடுறோம். ஆனால் அதை டோட்டலாக மறந்துட்டு முஸ்லீம் தான் அவன், நம்ம ஃப்ரெண்டு ஒரு முஸ்லீம்ங்கிறதே அன்னைக்கு தான் ஞாபகம் வந்து, டேய் நமாஸ் கஞ்சியை கொண்டா பிரியாணியை கொண்டா, நமாஸ் கஞ்சியை கொண்டா பிரியாணியை கொண்டான்னு அதை கொடுக்க முடியாதுன்னா கில்ட் ட்ரிப் ஆக்கி அவனை வந்து ச்சே கொடுத்தே ஆகணுமே அவனுக்கு ஒரு செலவு வச்சு இப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அந்த ஈகை திருநாளுங்கிற உதவிங்கிற இமோஷனிலேருந்து தூக்கி போட்டுட்டு பிரியாணி is an emotion சாப்பிடும் போது ஸ்டேட்டஸ் போடுறோமே, இதெல்லாம் நல்லா இருக்கா நடுவர்களே?
இதெல்லாம் நல்லா இருக்காமா உங்களுக்கு?
மலையோரம் வீசும் காற்று மனதோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதான்னு அவரோட தியாகங்கிற இமோஷன் எல்லாம் மறந்துட்டு கேக்குக்காக பண்டிகையை சுருக்கிட்டோம் நடுவர்களே.
நான் ரொம்ப வியந்து பார்த்தேன், ஒரு ரம்ஜானை வந்து ஈகை திருநாளாக மட்டும் பார்க்கக்கூடிய ஒருவர். அன்னைக்கு பிரியாணி கொடுத்தா கூட வேணான்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அப்படி அவங்க வந்து அதை வந்து ஈகை திரு, நீங்கள் எப்படி அது அப்படி இல்லைங்க. அன்னைக்கு வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் முஸ்லீம் அப்படின்றதுனால தெரியல, நான் ராமா இருந்தாலும் ஜானா இருந்தாலும் எனக்கு அவன் சாப்பாடு போடுவான்டா, நான் வருஷம் ஃபுல்லாக பிரியாணி தின்னாலும் ரம்ஜான் பிரியாணிக்குன்னு ஒரு எமோஷன் இருக்குடா அப்படின்றத சொல்கிற அந்த எமோஷன் தான் அதில் ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை விட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் ஹைலைட் பண்ணி பேசுகிறாங்க.